தஞ்சையில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் குடிநீர் ஆலை மீது நடவடிக்கை எடுத்து மூட வலியுறுத்தி பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஏழாவது வார்டில் தனியார் குடிநீர் விற்பனை நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் Mullai Nagar, Visalakshi Nagar, postal colony, Ratna Nagar, Bharathi Nagar உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு மாநகராட்சியின் ஆழ்குழாய் கிணறு நீர்த்தேக்க தொட்டியும் இயங்கி வருகிறது. இதன் மூலம் அப்பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இங்கு செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனம் சட்டவிரோத குடிநீர் விற்பனைக்காக உரிய அனுமதியின்றி ஏராளமான நிலத்தடி நீரை உறிஞ்சி எடுக்கிறது. இதனை கண்டித்து அப்பகுதி மக்கள் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டு குடிநீர் நிறுவனத்தை மூட வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
வெல்லட்டும் வெல்லட்டும் நிர்வாகமே நிர்வாகமே, இழுத்து மூடு இழுத்து மூடு, அனுமதியின்றி செயல்படும் தனியார் தண்ணீர் ஆலையை, தனியார் தண்ணீர் ஆலையை இழுத்து மூடு இழுத்து மூடு.
குடி தண்ணீரை, நிலத்தடி நீரை எடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற இந்த இந்த ஆலையை இழுத்து மூட சொல்லி நாங்கள் க எல்லா நிர்வாகத்துக்கும் கலெக்டர்லேருந்து மே மேயர்லேருந்து அனைத்து கட்சிக்காரங்களுக்கும் கொடுத்துட்டோம். இந்த பகுதியில் இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு தலைக்கட்டு கிட்டத்தட்ட இருக்குங்க. அவ்வளோ பேரும் ரோட்டுக்கு வந்து உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. போர் நின்று போச்சு, கிணத்துல தண்ணி இல்லை. அதனால் தயவுசெய்து இதை உடனே நிறுத்தி இழுத்து மூடி சீலு வைக்க வேண்டும்.
சட்டவிரோதமாக செயல்படும் குடிநீர் ஆலையால் அந்த பகுதியில் வீடுகளில் உள்ள ஆழ்குழாய் கிணறுகளில் தண்ணீர் வற்றிவிட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் ஆகியோருக்கு புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.